பூமிக்கடியில் புதைந்திருந்த தமிழர்களின் தொன்மையான நகரம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
சங்ககால நாகரிகத்தை உணர்த்தும் அந்த நகரத்தை பாதுகாத்து மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்திருக்கிறது.
Appa, what's this? Are they archaeologists? What are they doing?
இதுதாம்மா கீழடி. தமிழோட ஓல்டஸ்ட் சிவிலைசேஷனுக்கான எவிடன்ஸை இங்கே தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. 2600 இயர்ஸ்க்கு முன்னாடியே இப்போ இருக்கிற மாதிரியே டெவலப்டு சொசைட்டி அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நம்ம தமிழர்கள் அப்போவே அமைச்சு வாழ்ந்துருக்காங்க.
Appa, that's quite interesting. I'm excited to know about our Tamil language and its history. இன்னும் டீட்டெயிலாக சொல்றீங்களா?
ஹாய் பாப்பா, very good very good very good. நீங்க பேசிட்டு இருந்ததை நாங்க கேட்டுட்டு தான் இருந்தோம். இவ்வளோ ஆர்வமா இருக்கீங்க. உங்க ஆர்வத்தை பார்க்கும்போது இங்க இருக்கிற எல்லாருக்குமே அவ்வளோ சந்தோஷமா இருக்குமா. உங்களுக்கு மட்டும் இல்ல, இந்த வந்திருக்காங்கல்ல இவங்க எல்லாருக்கும் சேர்த்து நம்ம புரூனை தமிழ் கமிட்டி சார்பா இன்னும் அழகா விவரமா சொல்லி கொடுத்துடலாம். வாங்க எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து பார்க்கலாமே.
தமிழ், தமிழால் தமிழர்கள், தமிழர்களால் தமிழ் என பின்னி பிணைந்த உறவின் வயது தெரியுமா நமக்கு? 20,000 வருடங்கள் முந்திய கடலில் மூழ்கிய ஒரு வரலாற்று சரித்திரத்தை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறோம். கேளுங்கள்.
காற்றிலும் பேச்சிலும் மூச்சிலும் கலந்த எங்கள் காந்த மொழி, தமிழால் உலகை காத்த மொழி, உயிரெழுத்து மெய்யெழுத்து தந்த எங்கள் தமிழ் மொழி, உலகில் எங்கள் மூத்த மொழி தமிழ் மொழி. முத்தமிழ் போற்றிய தமிழே நீ வாழ்க, வித்தகை போற்றிய தமிழே நீ வாழ்க, செம்மொழியாகிய தமிழே என்றும் நீ வாழ்க, பொன்மொழியாகிய தமிழே நீ வாழ்க. பழந்தமிழ் நதி என பரவிய காலம் அன்றே, ஓலை சுவடிகள் கரை புரண்டோடியதங்கே, வீரம் விளைந்தது பெருகிய காலம் அன்றே, கடலிலும் தரையிலும் முப்படை பரவியதங்கே. மூன்றாம் சங்கம் பொங்கி எழுந்ததே, எங்கும் பாக்கள் பொங்கி வழிந்ததே, குமரி கண்டம் கடலில் கலந்ததே, எங்கள் மண்ணின் கதைகள் கரைந்ததே. தொகையில் எந்தன் தமிழ், பட்டுப்பாட்டில் எந்தன் தமிழ், உலகம் போற்றும் எங்கள் தமிழ், ஐம்பெரும் காப்பியம் தந்த என் தமிழ். வாழ்க வாழ்க தமிழே, என்னை வாழ வைத்த தமிழே, எந்த அழகு மொழியை போல உலகில் வேறு எதுவும் இல்லையே. வாழ்க வாழ்க தமிழே, உலகை ஆள வைத்த தமிழே, வாழ்க வாழ்க தமிழே, வீரம் தாங்கி வந்த தமிழே, சங்கம் வளர்த்து வந்த எங்கள் தமிழே, வங்கம் கடந்து வந்த சங்க தமிழே, திங்கள் நுழைந்து வந்த தங்க தமிழே, வையம் குடைந்து வென்று வா.
மொழிக்கான விதையை உலகத்தில் தூவியது தமிழ்தான். அந்த விதையை காத்து விருட்சங்களாக்கியதில் நமது மூவேந்தர்களுக்கு பெரும் பங்கு உள்ளது. சங்கம் வைத்து சபை செய்து தமிழை கொண்டாடியவர்கள் அவர்கள். இதோ சேரன், சோழன், பாண்டிய மன்னர்கள்.
அகர முதலாம் ஆதியே போற்றி, மலர்மிசையேகும் மானடி போற்றி, ஐம்பொறி அடக்கும் ஆற்றலே போற்றி, மெய்ப்பொருள் உணரும் மேன்மையே போற்றி, எங்குணத்திலங்கும் இறையே போற்றி, மண்ணுயிர் தாங்கும் மனநலம் போற்றி, அன்பின் குழவியாம் அருளே போற்றி, அறநறி மூத்த அறிவே போற்றி, உழுதுண்டு வாழும் வாழ்வே போற்றி, உலகோடு ஒப்புறும் உறவே போற்றி போற்றி.
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்ததனை துமளந்திடும் வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றும் வாழியவே. நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்ததனை துமளந்திடும் வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றும் வாழியவே. தமிழே எங்கள் உயிரே, தமிழே எங்கள் உயிரே.
பல்லாயிரம் ஆண்டுகள் ஆட்சி செய்து வந்தாலும் இடையில் ஏற்பட்ட அந்நிய படையெடுப்புகளால் ஆயிரம் இடையூறுகள் நம் மொழிக்கு வந்தன. ஆனாலும் தமிழை நெஞ்சோடு பிடித்து உயிரோடு துடிக்கச் செய்து போராடி வென்று வந்தனர் தமிழர். வெற்றி தந்தது தமிழ்.
மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி, எண் தோன்றா காலத்தே எண்ணிக்கை பார்த்த குடி, ஆதித்தி சுடர் வெள்ளம் அணையாமல் காத்த குடி, தீமென்று தீ தின்று தீக்காடாய் வாழும் குடி. வா இரு தோள் எடுத்து வா, ஒரு வாள் எடுத்து வா, ஒரு சூளுரைத்து வா வா வா. இரு தோள் எடுத்து வா, ஒரு வாள் எடுத்து வா, ஒரு சூளுரைத்து வா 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 வா.
ஆதி நெருப்பே ஆராத நெருப்பே மாய நெருப்பே மலை நெருப்பே வாயு நெருப்பே பாதாள நெருப்பே காவல் நெருப்பே காற்று நெருப்பே.
வீரம் எங்க வரமா, புளிய துரத்தும் முறமா, கருண கர்வம் ரெண்டும் கலந்த முரட்டு தமிழண்டா. இந்த ஆரம்ப புதுசு, வரலாறு பெருசு, இந்த மானுட குலமோ எங்க புகழ தொட்டது கிடையாது. மண் சாயிர பொழுதும் வேல் மார்புல இருக்கும், எந்த எதிரி வாழும் எங்க முதுக பார்த்தது கிடையாது. ஒரு ஆயிரம் கை உன்னை சரிக்கும், உன் மனச தூக்கி நிறுத்து, உன்னை வீசிட பாக்குற எவனோ எட்டு விழனோ வழியே கொடுத்து எல்லாமே கொடுத்து ஒசத்துற பூமி மான கையாரவணைக்கும், உன்னோட காவல் இருக்கிற வரைக்கும் நம்மோட மண்தான் ஜெயிச்சிருக்கும். வெட்டையிடா ஆட்டம் வெடிடா, சாட்டை எடுடா, கோட்டை இடிடா, வாடா.
இதோ இப்போதும் செம்மை குறையாமல் பேசப்பட்டு புகழ் குறையாமல் போற்றப்பட்டு தன் இருக்கையை இன்னும் இறுக்கமாக கம்பீரமாக அலங்கரித்து அழிக்க முடியாத உலகப் பெருமொழியாக வலம் வந்து கொண்டிருக்கிறது. உலக மொழிகளின் தாய் நமது மொழி தமிழ்.
ஆளப்போறான் தமிழ உலகம் எல்லாமே, வெற்றி மக வழிதான் இனிமே எல்லாமே. வீரன்னா யாருன்னு இந்த நாட்டுக்கு அவன் சொன்னானே, வாயில்லா மாட்டுக்கும் அட நீதிய அவன் தந்தானே. சொல்லி சொல்லி சரித்திரத்தில் பேர் போரிப்பான், நெஞ்சில் அள்ளி காத்தில் நம்ம தேன் தமிழ் தேடிப்பான். இன்னும் உலகம் மேட அங்க தமிழ பாட பச்சை தமிழ் உச்சி புகழ் ஏறி
வாராய வாராய் நீ அன்பா வந்தா ஒளி கொடுப்போம். வாராய வாராய் நீ வம்பா வந்தா.
தமிழண்டா என்னாலும் சொன்னாலே திமிரேறும், காத்தோட கலந்தாலும் அதுதான் உன் அடையாளம்.
அன்ப கொட்டி எங்க மொழி அடித்தளம் போட்டோம், மகுடத்தை தரிக்கிற அகரத்தை சேர்த்தோம், தலைமுறை கடந்துமே விரிவத பார்த்தோம், உலகத்தின் முதல் மொழி உசுரன காத்தோம். நாள் நகர மாற்றங்கள் ஏதும் உன் மொழி தாழும் என்பாரே, பாரளைய தமிழனு வருவான் தாய் தமிழ் தூக்கி நிற்பாரே. கடைசி தமிழனின் ரத்தம் ஏழும் வீழாதே தமிழினமே, வீழாதே தமிழினமே.
இனிமேல் நாம் 2000 ஆண்டுகள் பழமையானவர்கள் என்ற பழங்கதையை விட்டுவிட்டு 20,000 வருட உலகின் முதல் இனம் நம் தமிழினம் என பெருமையோடு கூறுவோம். தாய்மொழி தமிழ் என்று சொல்லுவதை விட மொழிகளின் தாய் தமிழ் என்று பெருமையோடு சொல்லுவோம்.